அவனும் அழகா தான் இருந்தான். ஆண்கள் அழகாக இருக்கிறார்கள் என்று பெண்கள் சொல்லக்கூடாது, குற்றம். பெண்கள் அழகாக இருக்கிறார்கள் என்று ஆண்கள் சொல்லலாம் என்று அவர்கள் சொல்லுவதும் குற்றம். என்னை பொறுத்த அளவுல வந்து நிக்கிறான் அசுரன். அசுரன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? தமிழ் படிச்சவனா. சுரம்னா சாராயம்னு அர்த்தம். சுரன், சுரம் அப்படின்னா குடி. அசுரன்னா குடிக்காதவன் அர்த்தம். எவ்வளவு சூப்பர் வார்த்தை இல்ல அசுரன்ங்கிறது. இப்ப வந்த படத்துக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை. நான் சொல்றது தூய தமிழ்ச்சொல். அசுரன் அப்படின்னா குடிக்காதவன் அர்த்தம். அந்த அசுரன் வந்து நிக்கிறான். அந்த அசுரனுக்கு பெயர் துர்கா மாசுர். துர்கா மாசுர் என்பது அவனுடைய பெயர். அவனுக்கு ஆதி பராசக்தியை கொல்லணும், இதுதான் அவனுடைய நோக்கம். ஒரு இருபது நிமிஷம் காட்சியை நான் பாக்குறேன். நடந்ததா இல்லையானா எனக்கு தெரியாது. எனக்கு மெட்டீரியல் தான் முக்கியம். அந்த மெட்டீரியல் சூப்பர் மெட்டீரியல், ஜெயிக்கிறவங்களுக்கு சூப்பர் மெட்டீரியல். அதை அப்படியே கொண்டாந்து தரேன். நானும் அப்படி எடுத்துக்கிட்டேன் பாரு. அவனுக்கு ஆதிபராசக்தியை கொல்லணும். தவம் செய்யறான். காளி வரா, பியூட்டிஃபுல்லா இருக்கா காளி, கருப்பு ட்ரெஸ்ல இருக்கா, பியூட்டிஃபுல்லா இருக்கா காளி. அவன் கேட்கறான், ஹிந்தில கேட்கறான், நான் தமிழ்ல சொல்றேன். நான் ஆதிபராசக்தியை ஜெயிக்கணும், வரம் தா. காளி சொல்றா, அந்த வரம்லாம் உனக்கு கொடுக்க முடியாது, ஆதிபராசக்தியை ஜெயிக்க முடியாது. இல்லை, ஜெயிக்க முடியும், ஜெயிக்க முடியாது என்று இந்த உலகத்தில் ஒன்றும் இல்லை, நீ எனக்கு சொல். உபாயம் இருக்கிறது, ஆனால் என்னால் சொல்ல முடியாது அப்படின்னா கையை வெட்டி போடுறான். இந்த கையை வெட்டி போடுறான். அவ துடிக்கிறா, நீ இப்படிலாம் செய்யாத, இப்படிலாம் செய்யாதன்னு துடிக்கிறா. நீ இல்லைன்னா நான் கழுத்தை வெட்டிக்குவேன்னு சொல்லிட்டு அப்படி கத்திய கழுத்துல வைக்கும் பொழுது சரி சரி சொல்ற, ஆனால் ஆதிபராசக்தியை ஜெயிக்க முடியாது, அவள் ஆற்றலை குறைக்க முடியும். எப்படி? அவள் உன் முன்னால் வருகின்ற பொழுது உனக்கு தெரிந்த எல்லா வசை சொற்களையும் அவளுக்கு எதிராக சொல், அவள் ஆற்றல் குறையும். இதான் ரகசியம் குழந்தைகளை. நம் ஆற்றலை குறைப்பதற்கு நமக்கு முன்னால் கெட்ட வார்த்தைகள் பேசுவார்கள். ஒருபோதும் அந்த கெட்ட வார்த்தைகளை நம் ஆற்றலை குறைப்பதற்கான ஒரு சாவியாக, ஒரு ஆயுதமாக அடுத்தவர்கள் கையில் கொடுத்து விடலாகாது என்பதுதான் துர்கா மாசுரனிடம் நான் கற்றுக்கொண்ட பாடம். அவன் சொல்றான், ஆதிபராசக்தி சக்தி இழக்கிறா, உடனே நம்ம சிவபெருமான் வந்து சக்தி கொடுக்குறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறாங்கிறது புராண கதை. அது எனக்கு அவசியம் இல்லை.
தீய சொற்கள் நம்மை கீழே இறக்கும், நல்ல சொற்கள் நம்மை உயர்த்தும். நல்ல சொற்களை நாம் மற்றவர்களுக்கு சொல்லி தீய சொற்களால் நம்முடைய பலம் குறையாமல் பார்த்துக் கொள்வதற்கான மனோபலத்தை பெறுவது வெற்றியினுடைய மிக முக்கியமான ரகசியம். நான் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு போறேன். எவன் கேரக்டரையும் எவ கேரக்டரையும் யாராலையும் மாத்த முடியாது. Don't try, don't try. உங்களுடைய ப்ராக்ரஸ் மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருங்க. மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா சின்னதா தான் மாத்த முடியும். அதுவும் எப்ப வேணாலும். நான் ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் போயிருந்தேன். அந்த ட்ரைனர் வந்து ஒரு விஷயம் சொன்னார், என்னால் அதை ஏத்துக்க முடியல. ஆனா அவர் சொன்னது உண்மை. It's not, it's a fact, but என்னால ஏத்துக்க முடியலங்கிறது வேற. அவர் சொல்றார், if you meet any negative people, யாராவது உங்ககிட்ட நெகட்டிவா பேசுறாங்களா, என்ன தெரியுமா வழி சொல்லுங்க பாப்பா, என்னென்னமோ சொன்னோம் நாங்க. ஒரே வழிதான், ஜெயிக்கணுமா, நெகட்டிவா எவனா முன்னால வரானா, ஜஸ்ட் டிராப் தெம், விட்டு விலகு, அவனை விட்டு விலகு. யார் உனக்கு உன்னுடைய வெற்றிக்கு உதவியாக இருக்க மாட்டானோ, யார் உன்னுடைய வெற்றிக்கு துணை செய்ய மாட்டானோ, ஜஸ்ட் அவர்களோட விலகு. அது உன்னுடைய லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரின்னு சொன்னார் அவர். You cannot sustain. வாழ்க்கை ஒரு முறைதான் வருகிறது. அந்த ஒரு முறை வருகின்ற வாழ்க்கையை மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுவது நம்மில் மிகச் சிலருக்கு தான் வாய்க்கிறது.